கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்கவிருக்கிற வசனம் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவினிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். பியர்சன் என்பவருக்கு ஒரு நற்பணிக்காக பணம் தேவையாயிருந்தது. ஒரு தனவந்தனிடம் போய் பணம் கேட்டபோது அவன் சொன்னான், நீர் சாகும்போது அந்த தரித்திரன் மரித்தான் என்ற வேத வாக்கியத்தின் பேரில் பிரசங்கம் செய்வேன், சரிதானா என்று கேட்டு பரிகாசம் செய்தான். அதை கேட்டு அவர் கோபித்து கொள்ளாமல் மகிழ்ச்சியுடன் மறுமொழி சொன்னார், ஐயா, நீர் உமது பிரசங்கத்தின் முடிவில் மரித்து தேவதூதரால் ஆபிரகாமின் மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான் என்றும் சொல்ல தவறமாட்டீரல்லவா? அந்த பெருமை எனக்கு கிடைத்தால் போதுமே என்றபோது தனவந்தன் பதில் சொல்ல தெரியாது திகைத்தான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, பணத்தினால் நாம் பரலோகத்திற்கு போக முடியாது. இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்தால் மாத்திரமே நாம் பரலோகம் போக முடியும். ஆகவே நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் வாழ முற்படுவோம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, இந்த ஓய்வு நாளுக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த ஆராதனையை ஆசீர்வதித்து தாருங்க. எல்லாரும் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.